எல்லாருமே என்ன நினைப்போம் அப்படின்னா, நகரத்துல தான் நிறைய வேலைகள் இருக்கு அப்படின்னு நினைச்சிருப்போம். அப்படி கிடையாது. கிராமத்துலயும் சிறுநகரங்களையும் நிறைய வேலைகள் உண்டு.
சார், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உங்ககிட்ட இருக்க காசு பணத்தை பூரா மொத்தமா அள்ளி கொடுத்தீங்கன்னா டாய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு. பல்லு பல்லு.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? அந்த வேலை பார்க்கும்போது மனசுக்குள்ள என்னெல்லாம் ஓடும்?
நான் உங்களை மாதிரி ஒரு பெரிய போலீஸ் ஆபீசர் ஆகணும் தான் சார் ஆசைப்பட்டேன். அது கிடைக்காட்டினாலும் அட்லீஸ்ட் ஒரு மினி கான்ஸ்டபிள் ஆகணும் தான் சார் ஆசைப்பட்டேன்.
பால் ஊத்துற வேலை பாக்குறேன்.
அதான் வீடு வீடா கொண்டு போய் பால் கொடுக்குறது.
பால் கறக்குறது.
காலையில எத்தனை மணிக்கு எந்திரிச்சு?
காலைல ஒரு 4:35.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
முடிச்சு தான் காலேஜ்.
ஆ, காலேஜ்.
போயிட்டு வந்து வேலை இருக்குமா?
போயிட்டு வந்து திரும்பி காலைல ஊத்துற மாதிரி சாயங்காலமும் ஊத்தணும் அந்த வீட்டுகளுக்கு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒரு நல்லா முழு இரவு தூங்கி எத்தனை எவ்வளவு நாள் இருக்கும்?
அது தூங்கினா அந்த 8ஓட முடிஞ்சுச்சு.
அதுவும்
இருக்கேன். சிக்ஸ்த்லேருந்து வாழைக்காய் ஜாமிட்டு இருப்பேன்.
வாழைக்காய் தாறு.
ஆமாம்.
அவன் தான் கிரேட், அவன் தான் உண்மையான ஆம்பளை, ஒரிஜினல் வீரன்.
இதை தூக்கிக்கிட்டு அரை கிலோமீட்டர் போகணும்.
ஆமாம்.
சோலி முடிச்சு.
எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க. பாவம் அவனுக்கு ஒரு இது முடியல.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
பயமா இருக்கு வச்சிருக்கதே.
ஆமா, வச்சிருக்கேன்.
எவ்வளவு தூரம் நடக்க முடியும்னு நினைக்கிறீங்க தூக்கிட்டு?
ஒரு 5 ஸ்டெப் நச்சாலே
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
மதுரை சார்.
என்ன படிக்கிறீங்க?
BCom first year.
என்ன வேலை பாக்குறீங்க?
Market load.
Load ஏத்துறீங்களா?
9 மணிக்கு போயிடுவோம் சார். நைட்டு 4 மணிக்கு வந்துடுவோம்.
இது 9 மணிக்கு போய் 4 மணி வரைக்கும் ஏத்துவீங்க?
ஆமாம் சார்.
நைட்டு ஃபுல்லா லோடு ஏத்துவீங்க?
ஆமாம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் வாழைத்தார் தான் சார் ஜம்பு.
நீங்களும் வாழைத்தார் தூக்குறீங்க?
2 தார் ஜம்பு சார். ஒரு நாளைக்கு 30,000 அப்படி ஜம்பேன்.
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
எவ்வளவு நேரம் அந்த வேலை பார்ப்பீங்க?
சார், இது வாரத்தில் 5 நாள் காலேஜ் இருந்தால் 3 நாள் காலேஜ் போயிட்டு மீதி 4 நாள்.
முந்தி மாதிரி சிரிக்க முடியல நான் புள்ள. முந்தியெல்லாம் ஒரு ஜோக்கு.
மார்க்கெட்டில் காய்கறி வேலை செய்கிறேன். 6 மணிக்கு போயிட்டு 10 மணிக்கு வர மாதிரி இருக்கும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓ, என்ன வேலை செய்வீங்க அந்த காய்கறி கடையில?
அது தக்காளி பொட்டி தூக்கணும் சார்.
என் லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு சார். Believe me.
Sir, காலைல கார் துடைக்க போவேன். இந்த சம்மர் வெக்கேஷன்லாம் அந்த ஹோட்டலில் சர்வராக வேலை பார்த்தேன்.
ரத்தங்கிறது உன் மாமனுக்கு வேர்வைக்கு சமங்கிறத காட்டுறதுக்கு தாண்டி உன்கிட்ட வந்தேன்.
சார், பனியன் கம்பெனியில் பாக்ஸ் மடிக்கிறீங்க சார்.
எத்தனை வயசுல இருந்து செய்றீங்க?
சார், 5வது 6வதுலேருந்தே மடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க சார்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
நான் ஒரு ஒரு மூட்டையாக தூக்கும்போது இந்த தோள்பட்டையில தான் தூக்குவேன். தோல் பெயின் ரொம்ப இருக்கும் சார்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
கூட 100 ரூபா கொடுத்தா கூட 2 பேருமே உண்டியல் வச்சிருப்பாங்க. அந்த உண்டியல்ல போய் போட்டுருவாங்க. எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டாங்க.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது? ஐடியா இல்லாத பசங்க.
அட வாங்க முடியாம கூட போட்டுமியா, தப்பு இல்லை. ஆனா ஆசைப்பட்டிருப்பல, அதை சொன்னா தானே என்ன?
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
நான் இந்த வரைக்கும் அம்மாட்ட எதுவும் கேட்டதில்லை, கேட்டு வாங்கினதில்லை சார்.
ஆனா இப்படி ஒரு மனசு இருக்கிறது வரமா சாபமா?
சாபம் தான் சார்.
கவலையும் கூடவே வந்துருச்சு. முந்தி மாதிரி சிரிக்க முடியல நான் புள்ள.
இங்க திராணியோட இந்த சமூகத்தில் நம்ம இல்லாமல் போயிட்டா கூட வாழ்வதற்கான சூழலை உருவாக்கிட்டு போயிடணும். அவனை
நான் நெல்சன் வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
மொத்தம் எத்தனை பேர்?
மொத்தம் 5 பேர். ஒரு அக்கா இறந்து போயிட்டாங்க. அதான் அவங்க தான் அந்த வாழை இந்த படத்தின் கதை அவங்க தான். அவங்களோட
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
எனக்கு ஒரு 5 கிலோமீட்டர் போனால் என்னதுக்காகும் இதை தூக்கிட்டு?
5 கிலோமீட்டரா?
ஆமாம். ஏன் இப்போ தான் உங்களுக்கு வசதி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ லாரிலாம் வராது பக்கத்தில்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இப்போ வாழைக்காடுங்கிறது எங்கேயோ இருக்கும். நாங்கள் அங்கேருந்து தூக்கிட்டு நடந்து வரணும். வழியில் வாய்க்கால் தாண்டணும், வயல் தாண்டணும், சேறு தாண்டணும்.
உங்க பேர் என்னன்னு அடியேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
விஸ்வா.
முள் காடு தாண்டணும். எல்லாம் தாண்டி ஒரு மெயின் ரோட்டுக்கு ஆலமரத்து பக்கத்தில் லாரி நிற்கும், நிழல்ல நிற்கும். அங்கே கொண்டு வந்து சேர்க்கணும்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நீங்க பெரிய பணம்லாம் கூட அம்மா அப்பா கொண்டு போய் கொடுத்துருப்பீங்களா? அப்ப கூட உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
அதான் பெரிய பயமா இருக்கு அவங்க. இந்த வாழ்க்கையை பழகிட்டான்னா என்ன ஆவான் இவன்?
ஓஹோ, ஓகே ஓகே,
ஐ ஆம் பாவம் நார்மல் மனுஷன் from India. Indian? Yes yes, India.
தற்காலிகம். இதுல நான் இந்த இடத்துக்கு போறேன்.
போலீஸ்.
போலீஸ்.
இங்கே நின்னு என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும். ஓகே? பெரிய கொலகாரனாச்சே, எப்படி சமாளிக்க போறனோ? என்னாச்சு?